வணக்கம். Tiruparankumdram அந்த மலை, அங்கே இருக்கிற கோயில், இது வந்து எப்போதுமே ரொம்ப மகிழ்ச்சி தருகிற ஒரு இடம். அது நீங்கள் Tiruparankumdram கோயில் முருகனின் அறுபடை வீடுகளில் முதன்மையான வீடு. அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த மலை மீது போய் ஒரு முறை ஒரு முறை அங்கே தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா மனசு வந்து உண்மையிலேயே ரொம்ப நிறைவாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அது மற்ற நான் வேறு எந்த கோயிலையும் கிடைக்காதுன்னு நான் சொல்ல வரல. ஒவ்வொரு கோயிலிலும் ஒரு அனுபவம் கிடைக்கும்ல, அந்த மாதிரி இந்த கோயிலில் அங்கு செல்கிறவர்களுக்கு கிடைக்கிற மன நிறைவு, மகிழ்ச்சி அப்படிப்பட்டது. அந்த இடத்தை தான் இன்னைக்கு கலவர பூமியாக மாற்ற பார்க்குறாங்க. அந்த இடத்துக்கு யாரும் நினைத்த நேரத்தில் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம், மன நிறைவோடு வரலாம் அப்படின்ற நிலவரத்தை இன்னைக்கு கலவரமாக மாற்றி அங்கு அவ்வளோ சுலபத்தில் போக முடியாது. போலீஸ் கெடுபிடி, எந்நேரத்திலும் மத வெறியர்கள் கலவரம் பண்ணக்கூடும். அந்த மலைத்தளத்துக்கு செல்ல முடியாது. மலைத்தளத்துக்கு எப்போதும் ஒரு போலீஸ் காவல் இருந்தாக வேண்டிய சூழல். இதையெல்லாம் யார் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதவெறி கும்பல். ஸோ தமிழ்நாடு மிக அமைதியான மாநிலம். எந்த வழிபாட்டு தலத்துக்கும் யாரும் செல்வதற்கு இங்கே எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் சென்ட் தாமஸ் மவுண்டில் இருக்கிற மலைத்தளத்துக்கு யார் வேணாலும் போகலாம். இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் எந்த வேறுபாடுமே கிடையாது. நீ எவ்வளோ நேரம் வேணால் தரிசனம் பண்ணலாம், உனக்கு பிடிச்ச முறையில் தரிசனம் பண்ணலாம். நான் பலமுறை இதை வந்து நண்பர்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், இது வரைக்கும் வீடியோவில் பதிவு பண்ணலன்னு நினைக்கிறேன். நான் ஒரு முறை வந்து அந்த மலைத்தளத்துக்கு போயிருந்தேன். இங்கே சென்னையில் புனித தாமஸ் மலைன்னு இருக்கு, அந்த மலைத்தளத்துக்கு போயிருந்தேன். அப்போ ஒருத்தர் வந்து அங்கே இருக்கிற வெளியில், திறந்த வெளியில் ஒரு இயேசுநாதர் சிலை இருக்கார், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுநாதர் சிலை. அந்த சிலைக்கு முன்பாக வழிபடுவாங்க. ஒரு நபர் வந்து அந்த சிலைக்கு முன்பாக ஒரு பெரிய வாழை இலை போட்டு அந்த இலையில வந்து சாப்பாடெல்லாம் வச்சு தேங்காய் உடைச்சி கற்பூரம் கொளுத்தி சாமி கும்பிடுறாரு. லிட்ரலி நான் வந்து இது எந்த மிகையும் இல்லை, அங்கே இருக்கிற பாதிரியாருக்கு கூட அது வந்து தெரியும், ஏன்னா அவர் அதை பார்த்துக்கிட்டு இருக்கார். நான் வந்து அதை பார்த்துட்டு இருந்தேன், என்னன்னா அது ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது, இப்படி செய்கிறாரு, இது வந்து அனுமதிப்பாங்களா, இந்த தளத்தில் வந்து அதை செய்யலாமா அப்படின்னு நான் கொஞ்சம் ஒரு ஒரு பதட்டத்தோடு தான் நான் பார்க்குறேன். அங்கே இருக்கிற ஊழியர் ஒருத்தர் அதை பார்த்துட்டு வேக வேகமாக வந்தார், இது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக ஒரு ஊழியர். ஆனால் அந்த பாதிரியார் வந்து ஒரு ஓரத்தில் நின்று அதை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கார், பார்க்காம இல்லை. ஒரு ஓடின அந்த நபரை வந்து கூப்பிட்டார். அந்த தம்பியை கூப்பிட்டு எங்கே போகிறேன்னாரு. ஃபாதர் பண்ணுகிறாரு, அமைதியாரு, அவருக்கு தெரிந்த முறையில் அவருக்கு வணங்கிட்டு போகிறாரு, நீ ஏன் அங்கே போய் தலையிடுற, கொஞ்ச நேரம் கழித்து அவர் போயிடுவார், அப்புறமா இதை அப்புறப்படுத்து அப்படின்னாரு.
நான் உண்மையிலே ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிடுச்சு எனக்கு. என்ன மாதிரியான ஒரு மனித நேயம் அது பாருங்க. அது அவன் வேணும்னு கூட பண்ணியிருக்கலாம். இந்த மலைத்தலத்தை நம்ம நம்ம இஷ்டப்படி நம்ம வந்து கும்பிடணும் அப்படின்னு நினைச்சும் பண்ணியிருக்கலாம், அல்லது அங்க வந்து அதை ஒரு இழிவுபடுத்துறதா நினைச்சு கூட பண்ணியிருக்கலாம். சொல்ல முடியாது, யார் மனசுல என்ன மாதிரியான எண்ணம் இருக்குன்னு எப்படி தெரியும்? அந்த நபர் செய்து முடித்து விட்டு அங்க கிளம்பி போக அரை மணி நேரம் ஆச்சுங்க. அந்த அரை மணி நேரமும் அந்த பாதிரியார் அமைதியாக அந்த செயலை அனுமதிச்சாரு, வேடிக்கை தான் பார்த்தாரு. அவர் சென்ற பிறகு ஊழியரை விட்டு அந்த இடத்த அப்புறப்படுத்திட்டார். அந்த அங்கிருந்து இதெல்லாம் அப்புறப்படுத்திட்டு வழக்கமா எல்லாரும் வந்து கும்பிடுறத அனுமதிக்கிறார். இப்படிப்பட்ட மண் தான் தமிழ்நாடு. ஏன்னா பாதிரியார் சொன்ன வார்த்தை என்னன்னா, அவருக்கு தெரிந்த முறையில வந்து அவர் கும்பிடுறாருப்பா, விட்டுட்டு போ, நம்ம சாமி தானே கும்பிடுறாரு, இயேசுநாதர் தானே கும்பிடுறாரு, விட்டுட்டு போ அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. இதேதான் பல திருத்தலங்களில் இப்படித்தான் நடக்குது. அவரவருக்கு தெரிந்த முறையில் கடவுளை வழிபடுவதற்கு உரிமை உள்ள ஒரு மாநிலம் வந்து தமிழ்நாடு. இந்த செயலை வேறு எந்த மாநிலத்திலாவது அல்லது வடநாட்டில் எங்கேயாவது யாராவது செஞ்சு இருந்தா என்ன நடந்திருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அவ்வளோ மெச்சூர்டா, அவ்வளோ பக்குவமா சிந்திக்கிற ஒரு மண் தான் நம்ம தமிழ்நாடு. அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் ஒரு மலைத்தலம் இருக்கு, அதுக்கு கீழே வந்து முருகன் கோயில் இருக்கு, மேலே வந்து ஒரு தர்கா இருக்கு. இந்த இரண்டையும் புரிந்து கொண்டு அங்க இருக்கிற மக்கள் வந்து வழிபட்டுட்டு வராங்க. அங்கு வழிபட போகிற வேறு மாநில மக்கள், வேறு மாவட்ட மக்கள் யாருமே வந்து அதை ஒரு பிரச்சனையா பார்க்கல. அவர்கள் அவர்களுக்கு விருப்பமான முறையில் அதை வழிபட்டு விட்டு போய்கிட்டு இருக்காங்க. இதுவரை அப்படித்தான் நடக்குது. ஆனா இப்ப புதிதாக மலை எங்களுக்கு சொந்தம், மலை இந்துக்களுக்கு தான் சொந்தம். இங்க அந்த இந்து முஸ்லீம்ங்கிற அந்த பேதமே வரல. எனக்கு பிடிச்ச இப்போ முஸ்லீம் போறான்ல, தர்காவுக்கு போறான்ல, அவன் போய் முருகன் கோயில்ல சாமி கும்பிட்டு திருநீர் வாங்கிட்டு போறான், அவனை என்ன பண்ணுவ நீ? அதை தப்புன்னு சொல்ல முடியுமா உன்னால? அப்படி இருந்த ஒரு ஊர்ல போயிட்டு நீ மத கலவரம் பண்ற, அங்க மதவெறியை தூண்டுற, அங்கு நிரந்தரமா போலீஸ் காவல் போட வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துறது யாரு? இந்த சங்கி புயலுங்க. இப்போ இந்த மலைத்தலம் வந்து ஆக்சுவலா உன்னை புரியாம ஆமாங்க ஏத்திட்டா என்ன, ஏத்தனா என்ன, ஏத்தனா என்னன்னு சில முட்டா பயலும் கேட்கிறாங்கல்ல, அவர்களுக்காக வந்து ஒரு சின்ன வரலாறை சொல்றேன். அந்த கோயிலோட வரலாறு. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில். அது வந்து கிட்ட சமணர்கள் கட்டின ஒரு குடவரை மையப்படுத்தி உருவான கோயில் அப்படின்னு சொல்றாங்க அதனுடைய தல வரலாறு. அப்படி உருவான கோயில்ல வழி வழியா வந்து மேல ஒரு கோயில் இருக்கு, அங்கதான் வந்து அவங்க தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வராங்க. இதுல எந்த விதமான குழப்பமும் இது வரைக்கும் ஏற்படலை. நமக்கு தெரிந்த வரலாறுங்கிறது இந்த நூறாண்டு கால வரலாறு தான். பிரிட்டிஷ் காலக்கார காலத்திலிருந்து அங்கு நிலவரம் என்ன அப்படிங்கிற வரலாறு தான். அதுக்கு முந்தைய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக முருகனை வழிபட்டுட்டு வராங்கல்ல, அவங்க தீபம் ஏத்துனாங்களா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது.
அல்லது இந்த இந்த உச்சியில போய் தீபம் ஏற்றுகிற முறை எப்பிருந்து வந்தது அப்படிங்கிறது கூட யாருக்குமே தெரியாது. இதற்கான ஆவணங்கள் ஏதாவது இருக்கான்னா, ஆவணப்படி அந்த மலை உச்சியில ஒரு தூண் இருக்கு பாருங்க, இந்த தூணை நட்டது வந்து பிரிட்டிஷ் நிர்வாகம் அப்படின்னு சொல்றாங்க. எதற்காகன்னா நில அளவையை குறிப்பதற்காகவும் அபாய காலங்களில் அங்கிருந்து வந்து மக்களை எச்சரிப்பதற்காகவும் அந்த தூணை வந்து அவர்கள் நிறுவியதாக வரலாறு. இந்த குறிப்புகள் நீதிமன்றத்துல சமர்ப்ப சமர்ப்பிச்சிருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற அந்த மதவெறி மூளை புள்ள மத மதவெறி மட்டுமே ஊறி போன ஒருத்தர் வந்து அதை மறுக்க, அதை பார்க்கவே மாட்டேங்கிறார். சோ இந்த முருகன் கோயில்ல தீபம் ஏத்துற அந்த வழக்கம்ங்கிறது ஒரு நூறாண்டு காலம் மட்டும்தான் இருந்திருக்கு. அந்த நூறாண்டு காலமும் எங்க ஏத்திருக்காங்கன்னா, இந்த பிள்ளையார் கோயில் ஒண்ணு இருக்கு, அந்த பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்துல தான் அந்த உச்சியில் இருந்துதான் தீபம் ஏத்துறது அவங்க வழக்கமா வச்சிருக்காங்க. இந்த வழக்கத்தை இப்ப திடீர்னு வந்து மாத்துறான் ஒருத்தன், மாத்தணும்னு துடிக்கிறான் ஒருத்தன். அதுதான் ஏன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்குது. வழக்கமா என்ன நடைமுறையோ அதை நான் செய்யறேன், இந்த மக்கள் அதை ஏத்துக்கிறாங்க, அவங்க கும்பிட்டு போறாங்க, உனக்கு என்ன பிரச்சனை இதுல? உச்சியில அந்த அபாய தூண் இருக்க, அந்த அபாய தூண்ல போய் தான் வந்து நீ விளக்கேத்தணுமா? அப்படி விளக்கேத்துற அமைப்பு அந்த தூண்ல இருக்கான்னா அதுவும் இல்லைன்னு சொல்றாங்க. பொதுவா இப்போ திருவண்ணாமலை தீபம் ஏத்துறாங்க, அதற்கான அந்த கொப்பரை எப்படி இருக்கு, எவ்வளவு பெருசு, நீங்க அதை பாக்குறீங்க. மூன்றரை டன் எடையுள்ள கொப்பரை, அதுல ஆயிரத்தி ஐநூறு கிலோ நெய் ஊத்துறாங்க. ஒரு பதினஞ்சு ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் காடா துணியை அதுல பொதிச்சு வச்சு ஒரு பத்து நாள் வந்து அந்த தீபம் எரியிற அளவுக்கு அதற்கான அந்த வசதியை வந்து அங்க வச்சிருக்காங்க. இந்த தூண்ல அந்த வசதி இருக்கா? இந்த தூண்ல வந்து நீங்க ரெண்டு கிலோ நெய்யை கூட ஊத்த முடியாது. ஆக இது விளக்கேத்துறதுக்காக வச்சு தூண் இல்லை. ஒரு பர்பஸ் என்னன்னா, ஒரு அபாய காலங்கள்ல ஏதோ ஒரு எச்சரிக்கை பண்றதுக்காகவோ அல்லது அந்த மலையினுடைய நில அளவை அல்லது அந்த மாவட்டத்தினுடைய எல்லை ஏதோ ஒண்ணு குறிக்கிறதுக்காக வந்து அந்த தூண் வச்சிருக்காங்க. விளக்கேத்த இல்லைங்கிறது மட்டும் தெளிவாயிடுச்சு இல்லை. அங்க போய் ஏத்தனா தான் உனக்கு தீபம் தெரியுமா? இங்க இத்தனை காலமும் ஏத்திக்கிட்டு இருக்காங்க, இத்தனை காலமும் ஜனங்க பாக்குறாங்க, அதை கும்பிட்டு அமைதியா போறாங்க, அது உனக்கு பிடிக்கலையா? திரும்ப திரும்ப நான் ஒண்ணு சொல்றேன், இந்த மலை அங்க தீபம் ஏத்துறது அதற்கு அதில் பிரச்சனை பண்றதெல்லாம் யாருன்னு பார்த்தா உள்ளூர் மக்கள் யாருமே கிடையாது. அங்க கலவரம் பண்ணவங்க, போலீஸ் பேரிகார்டை அடிச்சு உடைச்சிட்டு ஓடின மாதிரி காட்சிகள்லாம் பார்த்தீங்களா, அவர்கள் யாருமே மதுரையை சேர்ந்தவர்கள் அல்ல, அல்லது Tiruparankumdram த்தில் வசிப்பவர்கள் அல்ல அப்படிங்கிறதான் போலீஸ் ரிப்போர்ட். அப்ப இவங்கெல்லாம் யாருன்னா கைக்கூலிகள், வெளியிலிருந்து கைக்கூலிகளை அழைச்சிட்டு வராங்க. இவங்களை யாருமே வந்து ஐயரோ அல்லது அந்த நிலையில் உள்ள அமைப்பை சார்ந்தவங்களோ இல்லை, எல்லாம் கூலிக்கு மாரடிக்கிற சாதாரண பயலுங்க தான். சாதாரண பயலுங்கன்னா அந்த பிராமணர்கள் அல்லாத கடுமையான உழைப்பாளிகளாக இருக்கக்கூடியவர்களை மூளைச்சலவை செய்து அந்த இடத்துல கூப்பிட்டு வந்து மதவெறியர்களை மாத்தி விட்டுருக்காங்க இந்த சங்கி கும்பல்.
ஸோ இதை எதிர்த்து தான் வந்து பலரும் இன்னைக்கு பேசுறாங்க. நடுநிலைவாதிகள் அச்சப்படுகிறார்கள். என்னடா நம்ம மாநிலத்துல கடைசியில இந்த இடத்துல, அதுவும் Tiruparankumdram த்துல வந்து இதை செய்யறாங்களே, ஒரு அமைதியான ஒரு திருத்தலத்தை வந்து இப்படி கலவர பூமியை மாத்திட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல அத்தனை பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. சங்கிகள் செய்யறது வந்து மிக மிக தவறான காரியம். அதுவும் அமைதி பூங்காவான தமிழ்நாட்டை வந்து அவங்க சீரழிக்க பார்க்கறத வந்து ஒரு நாளும் தமிழர்கள் வந்து மன்னிக்கவே மாட்டாங்க. இது மன்னிக்க முடியாத கொடுஞ்செயல் இது. அதற்கு வித்திட்டது யாருன்னா ஒரு நீதிபதியாக இருக்கிற ஒருத்தர். இதுல நான் நீதிமன்ற தீர்ப்பு எதையுமே நாங்க பேசல. ஆனா நீதிபதியினுடைய செயல்பாடு இருக்க அது மிக தவறானது. நீதிபதியாக இருக்கவே தகுதியற்றவர் அப்படின்னு பலரும் விமர்சனம் செய்யக்கூடிய அளவுக்கு வந்து அவர் இருக்காரு. குறிப்பா பொதுமக்கள் இன்னைக்கு வந்து திரண்டு நீதிமன்றத்தை முற்றுகையிடுறாங்க. அதுவும் மத நல்லிணக்க அந்த கூட்டம் அப்படிங்கிற ஒரு குழுவை சேர்ந்தவர்கள் திரளாக போய் ஜி ஆர் சாமிநாதனை பதவி நீக்கம் செய்யணும், அவர் இந்த மதுரையில் இருக்கக்கூடாது, இந்த மதுரை மண்ணுங்கிறது மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு புனிதமான மண் இது, இந்த மண்ணில் அமர்ந்து கொண்டு அவர் செய்கிற வேலை மதவெறியை தூண்டுவதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பல மக்கள் வந்து அந்த இடத்துல கடுமையான எதிர்ப்பை வந்து அவங்க பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல இந்த ஜி ஆர் சாமிநாதன் வந்து இந்த வழக்கில் அடுத்தடுத்து அவருடைய மூவ் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மதவெறி அந்த இடத்தை வந்து பாஜகவினுடைய பிடியில் கொண்டு போய் அவங்க பிடிக்குள்ள தள்ளணும் அப்படிங்கிறதா வந்து அவருடைய நோக்கமாக இருக்கு. அதில் பாருங்க, அவரு முதல்ல உச்சியில போய் நீங்க தீபம் ஏத்தலாம் அப்படின்னு ஒரு பவரை ஒரு ஒரு தீர்ப்பை தர்றார். இந்த தீர்ப்பு ஒரு தனிநபர் தொடர்ந்த வழக்கு. அந்த நபர் அவரும் கூட மதுரையை சேர்ந்தவர் அல்ல, அவர் சென்னையை சேர்ந்தவர், வழக்கு தொடர்ந்தவர். என்ன அவருக்கு என்ன பர்பஸ் இருக்கு? மதுரை Tiruparankumdram த்துல உச்சியில போய் தீபம் ஏத்தணும்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்கிற அவருக்கு என்ன பர்பஸ் இருக்கு? யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு அரசியல் இது அப்படின்றதுக்கு சொல்றேன். எவ்வளவு கீழ்த்தரமான அரசியல். அவரை வந்து கேஸ் போட வைக்கிறேன், நீ போடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேஸ் போட வச்சு அதற்கு ஒரு தீர்ப்பை கொடுத்து அந்த தீர்ப்பை அமல்படுத்து அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நம்ம தமிழ்நாடு போலீசார் அதற்கு அனுமதி மறுக்கிறாங்க. அங்க தடை உத்தரவு பிறப்பிக்க பிறப்பிக்கப்படுது. மேல்முறையீட்டுக்கு போறாங்க. மேல்முறையீட்டை அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணுது இருவர் நீதிபதி, இருவர் நீதிபதிகள் கொண்ட அமர்வு. தள்ளுபடி பண்ணிட்டு திரும்ப வந்து இந்த மோசடியான தீர்ப்பை கொடுத்த சாமிநாதனிடமே இந்த வழக்கு திரும்ப ஒப்படைக்கிறாங்க. இப்படியெல்லாம் நடக்குமா எங்கேயாவது? திரும்ப இவர்கிட்டே கொடுத்தா அவர் என்ன பண்ணுவாரு? இன்னும் கடுமையா தானே வந்து அதை அந்த அவருடைய நிலைப்பாடு போகும். இப்ப என்ன பண்றாருன்னா இன்னும் ஒருபடி மேல போயிட்டு தீபம் ஏத்துறது மூணாம் தேதி முடிஞ்சு போச்சு, Kaarthigai Deepam. அடுத்த நாள் வந்து அது தேவையில்லாத ஒரு ஆணி. ஸோ அடுத்த நாள் இருந்தாலும் பரவாயில்ல, நான் தீர்ப்பு கொடுத்துட்டேன்ல, அந்த தீர்ப்பு நிறைவேற்றி ஆகணும். எவ்வளோ ஒரு பிடிவாதம், எவ்வளோ ஈகோ பாருங்க. இந்த இந்த நாலாம் தேதி சாரி அஞ்சாம் தேதி இந்த தீர்ப்பை வந்து நிறைவேற்றியே தீரணும், நீங்க இரவு பத்து முப்பதுக்குள்ள நீங்க தீபத்தை ஏற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மறு உத்தரவு போடுறாரு. காவல்துறை அதுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்றாரு, அது கமிஷனரே கூட போகணுங்கிறாரு. ஆனால் இந்த அரசு அதையும் புறக்கணிச்சது. ஏன்னா மக்கள் அவங்களுடைய மனநிலை என்னங்கிறது புரியாம ஒரு நீதிபதி தீர்ப்பு தர்றார். ஆனா மக்களை பேணி காக்கிற அந்த கடமையை தவறாத ஒரு அரசா இருக்கிறதுனால அனைத்து மக்களும் சமம். ஒரு தரப்புக்கு நம்ம அனுமதி கொடுக்க போய் இன்னொரு தரப்பு அதால பாதிக்க கூடாது, இருவரும் சமம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு இந்த முறையும் அந்த நீதிபதியின் தீர்ப்பை அப்படியே வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. யாரையும் மலையேற விடலை. சுப்ரீம் கோர்ட்ல வந்து அப்பீலுக்காக போயிருக்காங்க. இப்போ இப்போ நம்ம ஒரே கேள்வி என்னன்னா, இந்த சட்டம்ங்கிறது யாருக்காக? நீதிபதிக்காகவா? இன்னொன்னு, நீதிபதிங்கிறவர் எந்த சட்டத்தையும் மதிக்கவே மாட்டாரா? அதாவது ஒரு நீதிபதி தீர்ப்புங்கிறது சாட்சிகளின் அடிப்படையில் அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில் தானே தீர்ப்புகள் அமையணும். ஆனா இந்த நீதிபதியோட மனநிலை, அவர் தீர்ப்பளிக்கிற விதம் மட்டும் முற்றிலும் வித்தியாசமானது. அவர் மனு தர்மத்தின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்றார். அந்த இந்த வழக்கை விசாரிக்கும் போது திரும்ப அவர்கிட்டே வருதுல்ல வழக்கு, நேத்து விசாரிக்கும் போது அவர் சொல்றாரு, இந்த தீபத்தை ஏத்துறதால தமிழ்நாடு அரசுக்கு என்ன பாதிப்புன்னு கேட்கிறாரு. கூடுதலா இன்னொன்னு சொல்றாரு, அந்த தீபம் ஏத்துனா தமிழ்நாடு அரசு ஆசீர்வதிக்கப்படுமா? இதையெல்லாம் சொல்றதுக்காக நீதிபதி போய் அங்க உட்கார்ந்துருக்காரு. இதை ஒரு நீதிபதி சொல்ற தீர்ப்பா இதெல்லாம்? எவனோ ஜோசியக்காரன் சாமியார் சொல்ற தீர்ப்பை எல்லாம் ஒரு நீதிபதி என்ற ஸ்தானத்துல உட்கார்ந்து இவர் சொல்றாரு. இதை வந்து எப்படி மக்கள் ஏற்பாங்க? அல்லது ஒரு அரசு எப்படி ஏத்துக்கும்? எனக்கு இந்த சமூக நீதியும் மத நல்லிணக்கமும் தான் முக்கியம் அப்படின்ற ஒரு அரசு எப்படி வந்து இந்த ஒரு இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை ஏற்று அந்த தீபத்தை ஏற்றி இந்த மக்களை வந்து இரு பிளவா பிரிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இவங்க நோக்கமா இருக்கு. மக்களை பிளவுபட வைக்கணும், ஒன்னா இருக்கிறவங்கள பிரிக்கணும், இதுதான் வந்து அவருடைய நோக்கம். அதற்கு இந்த அரசு ஒப்புதல் தர மாட்டேங்குது. இன்னைக்கு வந்து அது நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்குது. நாடாளுமன்றத்தில் திமுக சார்ந்த சார்ந்த எம்பிக்கள் வந்து கவன ஈர்ப்பு தீர்மான தீர்மானமாக கொண்டு வராங்க. இதை இந்த விஷயத்தை வந்து அவங்க மிக கடுமையான எதிர்ப்பை வந்து அந்த இடத்துல பதிவு பண்றாங்க. அங்கேயும் ஒரு கைக்கூலி, அங்கேயும் ஒரு காட்டி கொடுக்கிற ஒரு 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 எட்டப்பன் தான் வந்து அங்கே உட்காந்துட்டு தமிழர்களுக்கு எதிராகவே வந்து குரலை பதிவு பண்றான். அந்த ஆள் பேரு எல் முருகன். மந்திரிங்கிற ஒரு போஸ்ட்ல இருந்துகிட்டு அவன் கொஞ்சம் கூட வந்து மூளையே இல்லாமல் டிஆர் பாலு முன்ன சொன்னார்ல, இடியட் உக்காருன்னார, அப்படிப்பட்ட கடுமையான சொற்களுக்கு உரியவர் தான் இந்த எல் முருகன். அந்த ஆள் வந்து இன்னைக்கு பார்லிமெண்ட்ல இந்த அரசு மக்களுக்கு வழிபடும் உரிமையை மறுக்குது அப்படின்னு சொல்றான். ஏண்டா அறிவு இருக்கா முதல்ல? இதை இதை எத்தனை வாட்டி கேட்கறது உன்னை பார்த்து? எத்தனை பேர் கேட்பாங்க? அறிவுன்றது கொஞ்சம் கூட இல்லாத ஒருத்த மந்திரியா போய் உக்காந்துட்டு இருக்கானே, இதை என்ன சொல்றது? எந்த அளவுக்கு ஒரு மோசமான மனிதர் பாருங்க. இருந்தாலும் ஒரு அமைச்சர், ஒரு தமிழர், அவரு ஒரு அமைச்சரா போய் உக்காந்துட்டு முழுக்க முழுக்க தமிழருக்கு எதிரான கருத்தை வந்து பார்லிமெண்ட்ல முன்வைக்கிறாரு. திமுக எடுக்கிற நிலைப்பாடு தமிழர்களுக்கானது. இந்த தமிழ்நாட்டு மக்கள் பிளவுபடாம ஒன்னா இருக்கணும் அப்படிங்கின்ற நினைப்பு கொண்ட அத்தனை பேரும் திமுகவின் கருத்தை ஆதரிக்கிறாங்க. ஆனா பிளவுபடுத்தி அதில் ஆதாயம் காண வேண்டும் அப்படிங்கிற அந்த சிந்தனை கொண்ட சக்திகள் எல்லாம் வந்து இதை கடுமையை எதிர்க்கிறாங்க. இதை இப்ப நம்ம அப்படித்தான் எடுத்துக்கணும். யாரெல்லாம் அந்த தூணில் தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிக்கிறாங்களா, அப்படி என்ன அதுல ஏத்திட்டா என்ன ஆக போகுது என்ன ஆக போகுதுன்றாங்களே, அடுத்து ஆக போறது அதுதான். இந்த மக்கள் மனதளவில் பிளவுபடணும், அதுக்கப்புறமா வந்து பிளவுபட்டு மோதிக்கணும், இந்த மோதல்ல குளிர் காயணும். இதுதான் வந்து அவர்கள் நிலை நினைப்பு. அதுக்கு தான் அந்த தூணு தூண்ல வந்து ஏற்ற சொல்றாங்க. இந்த தூணில் தீபம் ஏத்துனா அப்ப இப்படி ஆயிடுமா? முஸ்லீம்கள் தனியா அப்படி ஆயிடுவாங்களா? இந்துக்கள் இப்படி, இந்துக்கள் ஏற்கனவே ஆயிட்டாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வந்து அந்த நினைப்பு, அந்த அந்த மோசமான எண்ணத்தை வந்து மக்கள் மத்தியில அனைத்து மக்கள் தரப்பிடமும் அதை கொண்டு போய் சேர்க்கிற வேலையில வந்து அவங்க தீவிரமா இருக்காங்க. ஒரு பிரச்சாரமா அதை முன்னெடுக்கிறாங்க. அதற்கு பலியாகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இந்த அரசு இந்த அளவுக்கு தீவிரமான எதிர்ப்பை காட்டுது. உண்மையிலேயே வந்து கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு, அரசியலுக்கு அப்பாற்பட்டு தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு அரசின் காவல்துறை இந்த இரண்டு தரப்பும் வந்து அங்கு காட்டிய பிடிவாதமும் அங்கு காட்டிய உறுதியும் பலராலும் பாராட்டப்படுகிறது. அரசியலுக்கு அப்பால் நின்று பலரும் பாராட்டுறாங்க. இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் தமிழ்நாடு அரசு அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதாவது தமிழ்நாடு அரசின் மீ அரசுக்கு கூட முரண்பட்டு நிற்கிற பலரும் கூட இந்த விஷயத்துல மட்டும் தமிழ்நாடு அரசு இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அங்க மத கலவரத்தை தூண்டுறதுக்காக வர்ற யாரா இருந்தாலும், அது எச் ராஜாவா இருக்கட்டும் அல்லது டேஷ் நாகேந்திரனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இவர்களை வந்து கடுமையாக தண்டிக்கணும், குண்டர் சட்டத்துல போடணும், சும்மா விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து பலரது கோரிக்கையாகவும் இருக்கு. அதே போல இந்த மத கலவரத்தை தூண்டும் வகையில் வந்து அங்கு நடந்து கொண்ட ஒவ்வொருத்தரையுமே வந்து கைது பண்ணி கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கோரிக்கை. எல்லோருடைய மக்கள் ஒன்றாக இருக்கணும், மத ரீதியாக புலவுப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற நினைப்புள்ள அத்தனை பேரின் கோரிக்கையும் வந்து அதுதான். அரசு சரியா நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் தீவிரமாக இதுல வந்து களத்துல வந்து அவங்க நிக்கணும். மக்கள் அரசுக்கு ஆதரவா நிக்கணும். இப்போ கட்சிக்கு அப்பாற்பட்டு மக்கள் வந்து அரசுக்கு ஆதரவா நிக்கணும். இன்னைக்கு வந்து அதில் ஒரு முன் ஒரு முன்முயற்சியாக அங்கே ஒரு குழு வந்து அரசுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்கு. எல்லோருமே வந்து அரசுக்கு ஆதரவாக நிற்கணும். எந்த எந்த வடிவிலும் மதவெறி சக்திகள் இந்த மண்ணுக்குள் கால் பதித்து விடக்கூடாது. குறிப்பாக மதுரை மாதிரியான நகரத்தில் இவர்களுடைய ஆதிக்கன்றது அறவே ஒழிக்கப்பட வேண்டும். இதில் வந்து யாருக்குமே வந்து மாற்று கருத்து இருக்கக்கூடாது, அரசியல் இருக்கக்கூடாது.